பாயிரே காப்பள வசையை விடுவிச்சி பாயிரே காப்பள ஹோரா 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 ஹோ பை இது என்ன பண்ணா அத நல்ல தண்ணில அழங்கி போயிடுச்சு அப்படியே ஐயா யாருமே சரியான திறந்த வெளியிலே குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் எல்லாம் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோர் இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிரக்கட்டோம் என்ற செய்தியெல்லாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள் மையத்திலும் இழந்து வரும் ஆயிரம் மூட்டைகள் இடை போட முடியாது அதற்கு முன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டு இருந்தாங்க அண்ணா தீவு கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வகையிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பதில் இருக்கின்ற ஒரு லோட் மேனை கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்ய வேண்டும் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயி இருந்து நெல் உண்மை செய்கிறப்பட்ட ஒரு தவறான கருத்து ஒரு மெயான கருத்து பதிவு செய்யறோம் இது விவசாயிக்கு விரோதமான செய்தி இந்த கட்டணத்தை கேட்டு இரவண்டும் பகிலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிடு போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதுக்கு இந்த அரசாங்கம் இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கு இந்த நெல் கூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளுக்கு நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதலுக்கு கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையுமே வந்து நீங்களே படம் சில பெண்மணி அழுகுறா நான் போட்டிருந்தேன் அந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அது இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த ஏற்பெயரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த ஜெர்மனி குழந்தை குறிச்சு வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொரோனா செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முனத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி

அதனால் தான் நாங்க வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் கருத்து சொல்லியிருக்காரு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை அனுமதி கொடுத்து செறிவிட்ட அரிசி நீங்க பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவல் சொல்லியிருக்கிறாரு அது மட்டும் இல்லை லோட் மேனை நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட் மேனை கைக்கிட்ட பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பல இந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி கொள்முதல் இருக்கிறது நெல்லை எப்படி விடவுன்னு எடுத்து செல்லப்போ இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்குது இது எதற்காக செய்ய தெரியவில்லை ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கின்ற அரசாங்கத்தான் பார்க்க முடியாது அதே போல இன்னைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய பொறிக்கணக்கணும் அது இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அண்ணா திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒம்பது தான் வளர்ச்சி இன்னைக்கு விவசாய தொழில் வளர்ச்சி அவ்வளவுதான் இருக்குது அதே போல முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று அதிமான் போட்டியில் போன அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்துல பயிர்கிடம் பெறலாம் நீ விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சு தந்த தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூற்று முப்பது இன்னைக்கு தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும்

நான் ஒரு விவசாயியாக இருக்கிறேன் ஆக இன்னைக்கு இப்போ செலவு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு இன்னைக்கு அதை அதுக்கு தவறு மாதிரி தான் கொடுக்குறாங்க வழியை கணக்கு பார்த்தா பழைய தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தால் தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போகிறது இல்லை தான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுபா ஒரு போயிட்டாலும் கொடுக்கணுன்னாங்க இது வரைக்கும் வரல இன்னும் குறைவாக தான் இருக்குது முழுசாக கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்லை இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம்தான் தான் கணக்கிடுது அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடும் அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறை சாக்குபடி பயிற்சி இருக்கிறாங்க எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள இருக்க மாட்டாங்க அதையெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்னைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயி கொண்டு வந்த நில கொள்முதல் செய்யும் அப்படி செஞ்சா விவசாயி பாதிப்பு இல்லாம பாதிப்பு இல்லா இருக்க மாட்டாங்க இன்னைக்கு மழையில் நினைந்து மூட்டை புறம் இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் புறம் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம்

பல நாட்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாடியே சாலைகளை தூக்கி செய்த நெல்ல கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கிறேன் இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்கு அதோட அதிமுக ஆட்சி கிட்ட பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து புயல் வெள்ளம் இப்படி பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்க

இன்னைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்ல விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குனா நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க அப்புறம் இருக்கிற நல்ல கொள்முதல் செய்ய முடியாது முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கிற இந்த நெல் மூட்டைகளை உடனடியாக அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முடித்திருக்கு அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெல் பயிர்கள்லாம் போச்சு இந்த வயிறு முளைச்சிட்டு நெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கண்டறிஞ்சு அவர்களுக்கு நிவாரணத் தொகை இந்த அரசு தமிழகத்தில் முறையான பயன்பாதுகாப்பு முறையான பயிர்க்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இன்னொரு கூட முற்றுவரா இருக்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கற்று இருக்கு அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ வந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியல அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரசு கிட்ட பிறகு இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேர்த்தால் பாதிக்கப்பட்டது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திருத்தமோ கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்து எல்லாத்தையும் காட்சி இருக்கும்போது நல்லா தூர்வாருங்க தூர்வாரின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் அடிஞ்சிடும் அந்த ஆட்சியில் நிறைய தூர்வாரில் ஒன்று இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க அண்ணா தீவு காய்ச்சல் முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதப்படுகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அண்ணா தீவு இந்தியாவிலேயே அண்ணா தீவு காய்ச்சல் தான்

அதனால் அண்ணா தீபம் காட்சி என்ன பொழுது இருபது சதவம் இருபத்திரெண்டு சதவீம் ஏற்படம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொண்டு வந்ததுக்கு குடும்பம் சென்று ஆனால் ஏ நான் கவனியர் திருமணத்தில் இதை குடும்பத்துற அனுபவித்திட்ட கேட்கும்போது நான் என்ன அனுமதி வரமில்லைங்கிறேன் அப்படின்னு எப்படிப்பட்ட விசாரிப்பேன் இப்போ மத்திய அரசுக்கு எல்லாம் மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட இப்போ மழை காலம் இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படி தெரியின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோட தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள்

எதிர்கட்சி தலைவர் மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கி வாங்கித்த எப்படிப்பட்ட நிர்வாகம் பாரு பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது சரி விட்டுப்பட்ட அதிசய அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றார் சண்டை படத்திலேயே ஆனா இவங்க முறையா அணுக வேணுங்க அதுக்கு தானுங்க ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதாவது சரியான நேரத்தில் செய்வோமோ அதாவது சரியான முறையை செய்யணும் அதை செய்ய தவறிவிட்டு மத்த மேல பலி பழி சுமத்தி இவங்களை தப்பித்து விட கூடாது

உடனடியா போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் தான் நாங்க சொல்றோம் இது என்ன சரியானது தானே இதுல என்ன தவறு இருக்குது இதுல என்ன அரசியல் இருக்குது மழை பாதுகாப்பு நடவடிக்கைல தமிழக துணை நிற்கணும் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதே போல அது மட்டும் இல்ல முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு பத்தி நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும் போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்லுங்க நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல இதே அறிக்கை கொடுக்க ஏழு பத்துல இவரெல்லாம் செய்வாங்க சரியா செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய அறிக்கையில நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகள் வந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலக்களிக்கும் விடியா திமுக பெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலே கொடுத்தேன் இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி எவ்வளவு நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணிகள்லாம் மலையில் வந்து முளைச்சிருக்காரு விவசாயம் பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ள இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்க வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் எங்க திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதல் முன்னே செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருக்குது இதுல எந்த அரசியல் நீங்கள பத்திரிக்கை கூட போய் பாருங்க இதுல என்ன அரசியல் இருக்குது அரசியலே செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீங்க கேட்கறதுனால தான் அந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பாதிப்புறது விவசாயம்

ஆனா விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்ல இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல் மணி எல்லாம் முடிச்சிருக்கும் குறிப்பிட்ட காலத்துல இந்த விவசாய இடத்துல இருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சுதான் இந்த பிரச்சனை வந்திருக்காது இது அரசுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்படுது வேற வழி கிடையாது விவசாயிகள் இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் இருக்குது அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன செய்வது பல நாள் பூச்சி வச்சிருந்தால நெல் அவிச்சு போயிட்டு பயன்படாது இப்படிப்பட்ட நிலையத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளை அவளுக்கு உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும் நேற்று வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் நேற்று வரைக்கும் அரசாங்கத்தில் எட்டு பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கான்சா இருக்கு

ஆரணேரி ரெண்டு கொல்முல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யணும் இந்த ரெண்டு நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படின்ற எடுக்கா இருக்குது ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதி மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு சில நேரடி கொள்முதலுக்கு கொடுத்து அதே போல்

எம்எல்ஏ அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய இருக்குது அங்கே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதில் இருப்பு அந்த குடோனில் இருக்குது அதையும் நான் டிபிசி சென்டர் வந்து அந்த குரோனுக்கு எடுத்து எடுத்துட்டு போடுது இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் குடோனில் கூட தான் அந்த டிபிசியில காலியா இருக்கு அப்பதான் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் அந்த தெரிவிக்கிறது அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க இவ்வளவு மானிட்டரிங் ஆபிசர் அந்த மாவட்டத்தில் அடித்து இருக்கும் விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாம அனைவரோட பிரச்சனை உடனே கூட பேசி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்க வந்து எதிர்ப்பு தலைவராக இருக்கிறதா அந்த பிரச்சனை அடிக்கிறாங்க சொல்லியிருக்காரு நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்றது வேண்டாம் அப்படின்னு சொல்றது வேண்டாம் நீங்க எல்லாம் பாத்தீங்களா இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க

பல திறந்த வெளியில அவர்களை அடிக்கி அந்த மலையில முளைச்சிருந்தது எல்லாமே பார்த்தீங்க அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியில பார்த்துருக்கிறோம் நான் மூணு மாவட்டத்துலையும் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செய்யிருக்கேன் நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலீங்க அங்கங்க கிடக்குது ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்துருக்குறோம் இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு உடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா முழுதான் கிடைக்கிட்டா எவ்வளவு இருக்கும்

நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க பத்திரிக்கா உடம்பு அத்தனை வந்தீங்க பார்த்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்ய நான் சொல்கிறேன் இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா ஐயா யார் பாதிக்கிற விவசாயம் தானே பாதிக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது வேற எந்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடையாது

அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்து தான் பார்க்கப்படுகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் தான் யதார்த்தமான நிலைமை உண்மை கிடைக்கலாம் பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலங்கள் இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முறையத்தில் கொள்முறை செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு